குணம், சாந்தம், இச்சையடக்கம் என்று ஆண்டவரே இப்படிப்பட்ட இந்த ஒன்பது கனிகளை தரித்து கொண்டவர்களாக, எல்லா அந்தகார வல்லமைகளை மேற்கொள்ளவர்களாக, எல்லா பிசாசின் தந்திரங்களை முறியடிக்கிறவர்களாக தொடர்ந்து உம்முடைய பாதத்தில் ஆண்டவரே போராடுகிற போராளிகளாக எங்களை இன்றிலிருந்து மாற்றுவீராக ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை எங்களுக்குள்ள கடந்து வருவதாக. எல்லாருடைய பலவீனங்களும் எல்லாருடைய சுகவீனங்களும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே இன்றிலிருந்து முறியடிக்கிறது ஆண்டவரே, இன்றிலிருந்து முறியடிக்கப்படுவதாக ஆண்டவரே. எல்லா வீட்டில் ஆண்டவரே வைக்கப்பட்டிருக்கிறதான அந்தகார நுகங்கள் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோமா? கர்த்தர் நிரப்ப விரும்புகிறவர்களை கர்த்தர் நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். நல்ல அபிஷேகத்தில் நிரம்புகிறவர்களாய் நிறைந்து தேவ சமூகத்துல ஆண்டவரே இதோ எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக வைக்கப்பட்ட தடைகள், இதோ எங்கள் ஆண்டவரே அப்பா பிள்ளைகளுக்கு விரோதமாக, எங்கள் கணவர்மார்களுக்கு விரோதமாக ஆண்டவரே எங்கள் மனைவிகளுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற காரியங்கள் இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு தடைகளை உடைக்கிற ஆவியானவர் எங்கள் மத்தியில் அசைவாடி கொண்டிருக்கிறபடியினால் எல்லா நுகங்கள் இயேசுவின் நாமத்தினாலே முறிக்கப்படுவதாக. பரலோகத்தின் கதவுகளை திறப்பீராக ஆண்டவரே. எல்லா வல்லமைகளும் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் முறியடிக்கிறோம். நல்ல ஜெபத்தின் ஆவியை தரித்துக் கொண்டவர்களாய் ஆண்டவரே நாங்கள் கடந்து செல்லுகிறோம். இதோ நாங்கள் கடந்து போகும் பொழுது ஆண்டவரே உம்முடைய சமூகம் எங்களை பாதுகாப்பதாக. எங்கெல்லாம் நாங்கள் ஆண்டவரே குறைகளா இருந்தோமோ அந்த ஆசீர்வாதங்கள் இன்றிலிருந்து எங்கள் தலையின் மேல வந்து தங்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பிசாசின் நுகங்கள் முறிக்கப்படுவதாக, கட்டுகள் அவிழ்க்கப்படுவதாக, எல்லா நுகங்கள் இயேசுவின் நாமத்தினால் முறியடிக்கப்படுவதாக. இன்றையிலிருந்து ஆண்டவரே ஒரு ஜெயத்தின் ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளின் மேல ஒரு ஜெயத்தை கொடுக்கிறதற்காக, ஜெயத்தை கொடுக்கிறதற்காக இதோ உன் கட்டிலிருந்து விடுதலையாக்கப்பட்டாய் என்ற வார்த்தையின்படியாக எல்லா வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே நாங்கள் ஒரு மனதோடு எதிர்த்து நிற்கிறோம். இதோ எங்கள் தள்ளாடுகிற கரங்களை பார்ப்பீராக. கைகளை கோர்த்து வானத்திற்கு நேராக இருபத்தி ஒரு நாட்கள் ஆண்டவரே அப்பா நீர் எங்களுக்காய் திட்டம் பண்ணின இந்த காரியங்களை இயேசுவின் நாமத்தினால் தொடர்ந்து சபை எழுப்புதலை காணும்படியாக வானத்திற்கு நேராக கண்களை ஏறெடுத்து ஆண்டவரே சபையானது உமக்கு முன்பாய் ஆண்டவரே ஒரு வளர்ச்சிக்குள்ளாய் கடந்து போகட்டும் ஆண்டவரே. இந்த ஆண்டிலிருந்து ஒரு சுக வாழ்வை ஆண்டவரே சபையின் மேல துளிர்க்க பண்ணுவீராக. ஆத்தும பாரத்தை ஒவ்வொரு மேல ஊற்றுவீராக. அறுவடையின் ஆண்டாய் மாறுவதாக இயேசுவின் நாமத்திலே உமக்காய் திறப்புல நாங்கள் இருக்கிறதே என் தேவனாகிய கர்த்தர் இன்றிலிருந்து ஆண்டவரே கணக்கில் வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தள்ளாடுகிற முழங்கால்களை கைகளை பலப்படுத்துவீராக. எல்லா கட்டுகள், நுகங்கள் ஆண்டவரே, அந்தகார கிரியைகள், ஒளி சர்ப்பத்தின் ஆவிகள், மரண கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு மனதோடு நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம். ஒரு திடனை தருவீராக. நல்ல அந்நிய பாஷைகளை நிறைந்து ஓ ரியான் தரகல தன மாத்தரகல திரியான் தரகலா ராம் தரகல பர திரிபிரி ஓ எல்லா வல்லமைகளும் மேற்கொள்ளுகிற ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் நல்ல உற்சாகத்தோடு கரங்களை தட்டி தேவ சமூகத்துல உற்சாகத்தோடு கரங்களை தட்டி கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்க விடுதலை உண்டாகுகிறதா இருக்கிறது. இதோ நம்ம மேல போடப்படுகிற முத்திரையானது அது விலையேற பெற்ற முத்திரையா இருக்கிறபடியினால் அவர் ரத்தத்தினாலே ஜெயத்தை அறுவடை செய்வோமா? நல்ல அந்நிய பாஷை நிரம்பி பேசுங்க. உங்க வாய்களை கர்த்தர் திறக்க வல்லவராய் இருக்கிறார். இருபது நாட்களை கர்த்தர் நம்மை நிரப்பினாரே. இந்த இருபத்தோரு நாளிலிருந்து நல்ல ஒரு தெய்வீக வல்லமையோடு புறப்பட்டு போவோம். இல்லத்துல ஒரு ஜெயத்தை அறுவடை செய்து கொண்டு போங்க. ஆண்டவர் நான் ஜெபித்த காரியத்திற்கு பதில் வந்து விட்டது என்ற விசுவாசத்தோடு கூட கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். Hallelujah, hallelujah, hallelujah. Glory to God, glory to God, glory to God. Hallelujah, hallelujah, hallelujah. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா. ஓ thank you Jesus. கர்த்தர் நம்மை பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஒரே ஒரு சரணத்தை பாடி முடித்து விட்டு நாம் ஐயா இடத்துல கொடுத்து நம்ம கடந்து செல்வோம். ஹalleluya. சிறைப்பட்டு போயிருக்கிற நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம். அந்தகார வல்லமையை மேற்கொள்ள கர்த்தர் கிருபை தருகிறவராய் இருக்கிறார். அவருடைய ரத்தமே நமக்கு ஜெயத்தை தருகிறதா இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டு, ஹalleluya. முடிந்தவர்கள் முழங்கால் படியிடுங்க. அஞ்சு நிமிஷம் மாத்திரம் முடிந்தவர்கள் முழங்கால் படியிடுங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஓ ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, ஓ ரத்தமே, ரத்தமே, அவருடைய ரத்தத்தினால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே. ஆமென். ஆட்டுக்குட்டி வாலிப பிள்ளைகள் முழங்கால் படிடுங்க. வாலிப பிள்ளைகள் முழங்கால் படிடுங்க. ஆமென். துரத்திடுவோம், காற்றின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லை இல்லாத கொடி ஏற்றிடுவோம். ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம், காற்றின் வசனத்தால். ஆமென். விசுவாசத்தோடு எல்லை இல்லாத கொடி ஏற்றிடுவோம். சிறைப்பட்டு போன சபையோரே, சிறைப்பட்டு போன சீயோனே, சிறையிருப்பை சிறையிருப்பை திருப்பும் நாளிதுவே, உன் சிறையிருப்பை திருப்பும் நாளிதுவே. ஓ ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, ஆமென். ரத்தமே சொல்லுவோமா? ரத்தமே. ஒரு நல்ல அபிஷேகத்தோடு தேவ வல்லமை நமத்தில் அசைவாடும்படியாக உபவாசத்தோடு துதிக்கிறோம். இந்த மாலையில் ஜெயத்தை அறுவடை செய்கிற கருவிகளாய். ஆமென். விலையேற பெற்ற அந்த சிலுவையின் ரத்தம் நம்ம மேல தெளிக்கப்படுகிறதா இருக்கிறது. இயேசு, உன் பலவீனங்களை கர்த்தர் மாற்றுகிறார். உன் சுகவீனங்களை கர்த்தர் மாற்றுகிறார். ஆமென். ரத்தமே, ரத்தமே. நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி தெய்வீக வல்லமை நம்ம காணப்படும்படியாய். ஆமென். Glory to God. ரத்தமே, ரத்தமே. ஆண்டவருக்கு விலையேற பெற்ற ரத்தம் எங்கள் மேல தெளிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஆமென். ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே. ஆமென். ரத்தமே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, என்னை நிரப்பும் எங்கள் தெய்வமே. நிரப்புகிற நாள் ஆண்டவரே, எங்களை நிரப்ப நீர் சித்தமுள்ளவராய் இருக்கிறபடியினால் இதோ ஆண்டவரே, இந்த இடத்தில் ஆண்டவரே ஒரு ஆண்டவரே அப்பா ஒரு எழுப்புதலை உண்டு பண்ணுவீராக. ஆமென். ஓ, உந்தன் ஆவியால் தேற்றரவாளன் பரிசுத்த ஆவி தேற்றிட வாருமே. ஒப்பு கொடுப்பீங்களா? ஆவியானவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆமென். ஆவியானவர் அசைவாட விரும்புகிறார். ஆமென். தேற்றிட வாருமே. ஆற்றலை கொடுத்து அன்பால் நிரப்பும் ஆவியே வாருமே. Glory to God. ஆற்றலை கொடுத்து அன்பால் நிரப்பும் ஆவியே வாருமே. ஆற்றலை கொடுத்து அன்பால் நிரப்பும் ஆவியே வாருமே. ரியா தரஹதனா ரிமோதன ரஹலா ரஹதனா ராகதா. ஆமென். ரிஹதன மொஹரா ரஹதன சஹலா ரியா தரனா மரஹா. ரிஹதனரா ரதன மகரா ரிமோதனரா ரிஹதனரா ரிஹோதனமா ரசஹலதனா ரிமோதரனா ரிஹதனரா ரிமோதனரா ரிஹோதனமரா ரிமோதனரா ரிஹோதனரா ரிமோதனரா ரியாந்தரஹலா ரமதனரா ரிஹதனரா ரிமோதனரா ரிதானரா.
ரிபோதனரா ரிரதனரா ரிலோதனரா ரசாதனரா ரிமோதனரதன ரதனரா ஆராதனை. ஆமென். ஒருமனப்படுத்தினவர்களாய் ஆராதனை. ஆமென். ஆராதனை உமக்கே. Glory to God. ஆராதனை உமக்கே. இன்றிலிருந்து ஒரு பரிபூர்ண சுகம். ஆராதனை. இதோ உன் தடைகளை கர்த்தர் உடைக்கிறவராய் நமக்கு முன்பாய் கடந்து வருகிறபடியினால. ஆமென். எரிகோ மதில்களை கர்த்தர் உடைக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென், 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 ஆமென். ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே. ஆமென். ஆராதனை உமக்கே. நிரம்பு, நிரம்பு. ஆராதனை. பாத்திரம் நிரம்பணுமே ஆண்டவரே. ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தர் இன்றிலிருந்து ஒரு ஜெயத்தை தர வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் நல்ல கரங்களை தட்டி, ஆண்டவரே அப்பா, இன்றிலிருந்து என்னை நான் உம்முடைய கையில ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள், உன் குடும்பம் விருத்தியாகணும்னு சொன்னா, உன் குடும்பம் செழிப்போங்கணும்னு சொன்னா, எப்ப தெரியுமா?
Jesus, hallelujah. Amen. Hallelujah. Praise the Lord.
நீ உன் முழங்கால முடுக்கிற வரையிலும், உன் ஜெபத்தை கண்ணீர் சிந்தி நீ வெறுக்கிற வரையிலும் உன் குடும்பம் எழுப்பப்பட மாட்டாது. ஆனா நீ முழங்கால முடக்கிட்டேன்னு சொன்னா சாத்தான் அலற ஆரம்பித்து விடுவான். எதற்கு பிசாசு பயப்படுவான் தெரியுமா? இதோ நீ போடுகிறியா அந்த முழங்கால், அதற்கு தான் பிசாசு பயப்படுகிறவனா இருப்பான். ஒரு மனதோடு தேவனை தேடுகிற இடத்திலே கர்த்தர் பட்சபாதம் பார்க்கிற தேவன் அல்ல. உனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. முழு மனதோடு கூட இதே ஜெபத்தோடு கூட விசுவாசிங்க. இன்னும் ஸ்தோத்திர தேவ பிள்ளைகள் இப்ப இருக்கிற ஸ்தோத்திரம் சகோதரர்கள் எல்லாம் ஒருமித்து வரப்போகிற உபவாச நாட்களை நீங்க வந்து தேவனை மகிமைப்படுத்துங்க. உங்கள் பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் உங்கள் குடும்பங்களை கட்ட வல்லவராய் இருக்கிறார். நீங்க எங்கெல்லாம் இடிந்து கிடக்கிறீங்களோ உங்க பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும். இன்றைக்கு ஸ்தோத்திர உடல்நிலை சரியில்லாத ஒவ்வொருக்கும் சொல்றேன், கர்த்தருக்காய் நேரத்தை ஒதுக்குங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஜெபம்.